இந்த மேய்ப்பனுடைய ஒரு பகுதியில் இது ஒரு ப மேய்ப்பனுடைய கோலிலே இது ஒரு பகுதியாக்கும். வேத பாடம் இல்லை, இது உபவாச கொடுக்க தான். விசுவாசிகள் ஏன் மரண வழியை தங்களே அறியாமல் போய் கொண்டிருக்கிறாங்க? ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், விசுவாசத்தில் நீங்கள் வளர்ந்திருக்கலாம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம், கர்த்தருடைய சபையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்களை போல நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் வழிகள் சரியில்லை. ஏன் வழிகள் சரியில்லை? என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தைந்து எட்டு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர் என்று கர்த்தருக்குரிய வழிகள் என்று தனியாக ஒன்று இருக்கிறது. எங்க மனுஷன் என்ன செய்கிறான் என்றால், மரண வழிக்கு போனாலும் சரி, ஜீவ மார்க்கத்தில் இருந்தாலும் சரி, இனம் கண்டுகொள்ள தெரியாமல் எல்லாமே கர்த்தர் கொடுத்த வழிதான், நான் ஜெபித்து தான் செயல்படுகிறேன். அவர்களுடைய ஜெபத்தை பிரகடனப்படுத்துவாங்க. மாம்சத்தில் இருக்கிற செருக்கையும் அகந்தையும் அழிக்க முன்னே வராத சில காரியங்கள் இருக்கும். இது ஆவிக்குரிய குருட்டாட்டம் என்று சொல்லலாம். மரண வழிகளுக்கும் ஞான வழிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஞான வழிகள் என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்று பதினேழு சொல்லுகிறது, அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாய பாதைகளெல்லாம் சமாதானமாம். அதை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான், அதை தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவவிருட்சம் போல் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஞான வழிகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஞான வழிகள் வேதம் சொல்லுகிறது, நீ ஞானத்தை பெற வேண்டும், சுய புத்தியின் மீது சாராம முழு இருத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்க சொல்லி வேதம் வற்புறுத்துகிறது. Lean not upon your own understanding, depend on Lord for knowledge and wisdom. தேவனுடைய வழிகள், தேவனுடைய ஞானத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த தேவ ஞானத்தை குறித்து பார்க்கிறதுக்கு முன்பு மனுஷனுடைய ஞான வழிகளுக்குள்ளே கர்த்தர் நடத்துகிறத குறித்து நாம் பார்க்கும்படியாக வந்திருக்கிறோம். இந்த நாள இந்த நேரத்தில் ஞான வழிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். உங்கள் வழிகளெல்லாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல மரண வழிகளுக்குள்ளே போகாதிருந்தால் நீங்கள் நீதியினுடைய வழியில, ஞான வழியில காணப்படுவீர்கள். ஞானம் என்றால் என்ன? தீமை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். ஞானத்தின் ஆரம்பம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தான் ஞானத்தின் ஆரம்பம். தீமையை வெறுக்கிறது இல்லை, கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை. நாம் வெளிப்புறத்திலே அவர் நாமம் தரிக்கப்பட்டிருக்கலாம், அவரை தொழுது கொள்ளலாம். ஆனால் தீமையை வெறுக்கிற அந்த மனப்பக்குவம் வருகிறதா என்று பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் தான் ஞானத்தின் ஆரம்பம். தீமையை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். தீமையை வெறுக்கிறீர்களா? எதையோ வெறுக்க சொல்லுவாங்க, ஆனால் தீமையை வெறுக்கிறீர்களா? புரட் நாவும் அகந்தையும் கோல் சொல்லுகிற வாயும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்.